Welcome back to Kundavai channel. இன்றைக்கி வந்து லாங் வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா தான் நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பரோட்டா வாங்கிட்டு அதை நல்லா சின்ன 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 பீஸாக பிச்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு முட்டை, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் சால்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்ல வச்சுக்கலாங்க. வச்சுட்டு எண்ணெய் ஸ்பூனாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாங்க. லைட்டாக வதக்கினா போதும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை நம்ம வதக்கிக்கலாம். அதே நல்லா வதக்குனதுக்கப்புறம் அடுத்தது வந்து நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணுங்க. அந்த தக்காளி வந்து நல்லா மசியணும். அந்தளவுக்கு நம்ம வந்து நல்லா தோசை கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து தோசைகள் தாங்க பெஸ்ட்டு. நம்ம வந்து கடாயை விட தோசைக்கல்லை வச்சு செய்யும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாவே இருக்கும், நல்லா வரும் நமக்கு கொத்து பரோட்டா. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதே நல்லா கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு ஒரு ரெண்டு தோசை கரண்டி இருந்தால் கூட ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா வந்து ஒன்றை விட ரெண்டு தோசை கரண்டி நம்ம எதுக்குமே வச்சுக்கணும். ஏன்னா பரோட்டா போட்டு நல்லா வந்து கொத்துறதுக்காக. அதுக்கப்புறம் இது கூட வந்து உப்பு, அதுக்கப்புறம் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்து இதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்தா பரோட்டாவை இது கூட சேர்த்துக்கலாங்க. அந்த மசாலா கூட கட் பண்ணி வச்சிருந்த பரோட்டா சேர்த்து ரெண்டு நான் தோசை கரண்டி எடுத்திருக்கேன். எடுத்து அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கொத்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தோசை கரண்டியை வச்சு நல்லா நான் கொத்தி எடுத்துக்கிட்டேன் நான் பரோட்டாவை. மசாலா பத்தலைன்னா கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா கூட சேர்த்துக்கலாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து கரெக்டாக இருந்துச்சு இந்த ரெண்டு மூணு பரோட்டாக்கு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டம்ளரை வச்சு நல்லா கொத்திக்கிட்டாங்க. தோசை கரண்டியை விட டம்ளர் வந்து நல்லா ஷார்ப்பான டம்ளர், ரெண்டு டம்ளர் எடுத்து நல்லா கொத்திக்கணுங்க. நல்லா பொடி பொடியாக ஆகணும் அந்த பரோட்டா. தக்காளி வெங்காயம் இருக்கிறதே தெரியக்கூடாது. அதுக்கப்புறம் நல்லா கொத்தினதுக்கப்புறம் ஒரு முட்டை எடுத்து நான் உடச்சி ஊற்றிக்கிட்டேன். அடுப்பை ஹையில் வச்சுட்டு நல்லா அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க முட்டையை. அது நல்லா பொ நல்லா பொரியல் மாதிரி வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது முட்டையை நான் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றினதுக்கப்புறமும் இதே நல்லா அடுப்பில் ஹையில் வச்சுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் பரோட்டா கூட. நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த முட்டை வந்து பொரியல் மாதிரி ஆகிடணுங்க. அதுக்கப்புறம் டம்ளர் வச்சு நல்லா கொத்துனாங்க பரோட்டாவில். அந்த பரோட்டா வந்து ரொம்ப சின்னதாக ஆகிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சால்னா எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நம்ம அளவு தெரியாமல் நிறையா ஊற்றிடக்கூடாது. அதனால ஃபஸ்ட்டு ஒரு பாதி எடுத்துக்கிட்டேன் நான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சால்னா பத்தலை, பேலன்ஸ் இருக்க சால்னாவே எடுத்து நான் கொட்டிட்டேன். கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃப்ளேவரே மாறுங்க, அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதை நாங்கள் செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள்